அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து SooraAlThaqweer தொடர். மறுமை நிகழ்வு வசனங்கள் 1 தொடக்கம் 14 வரை. இதஷம்சு குவ்விரத், சூரியன் சுருண்டு போய்விடும் போது. வைதன் நுஜூமுன் கதரத், நட்சத்திரங்கள் ஒளி இழந்து போகும் போது. வைதல் ஜிபாலு சுயிரத், மலைகள் பெயர்ந்து போகும் போது. வைதல் இஷாரு ஒத்திலத், நிறைமாத கர்ப்பிணி ஒட்டகைகள் கவனிப்பாரற்று விடப்படும் போது. வைதல் வுஹூஷு ஹுஷிரத், காட்டு மிருகங்கள் ஒன்று திரண்டுவிடும் போது. வைதல் பிஹாரு சுஜிரத், கடல்கள் பற்றி எரியும் போது. வைதல் நுஃபூசு ஜுவ்விஜத், ஆன்மாக்கள் சோடி சேர்க்கப்படும் போது. வைதல் மௌஊதத்து சுஇலத் பிஐயி தம்பின் குத்திலத், உயிரோடு புதைக்கப்பட்ட குழந்தைகள் எப்பாவத்திற்காக நீ கொலை செய்யப்பட்டாய் என வினவப்படும் போது. வைத சுஹுஃபு நுசிரத், பட்டோலைகள் விரிக்கப்படும் போது. வைத சமாஉ குஷிதத், வானம் அகற்றப்படும் போது. வைதல் ஜஹீமு சுஇரத், நரகம் எரிக்கப்படும் போது. வைதல் ஜன்னத்து உஸ்லிஃபத், சுவர்க்கம் அருகே கொண்டு வரப்படும் போது.
அலிமத் நப்சும் மா அஹ்லரத்.
அப்போதுதான் ஒவ்வொரு ஆன்மாவும் தான் கொண்டு வந்தவை யாவை என்பதை புரிந்து கொள்ளும். இப்பகுதி உலக அழிவு, மஹ்ஷர்வெளி என்ற விசாரணை திடலின் நிகழ்வுகள் என்ற இரு பகுதிகளை கொண்டுள்ளது. ஆரம்ப 6 வசனங்களும் உலக அழிவை விவரிக்கும் போது அடுத்த 7 வசனங்களும் விசாரணை திடலின் நிகழ்வுகளை விவரிக்கின்றன. உலக அழிவு என்பதும் விசாரணை திடல் நிகழ்வுகள் என்பதும் மிக பிரமாண்டமானவை. ஆனால் சூரா அவற்றை விரிவாக விளக்க முற்படவில்லை. காட்சிகள் மாறி மாறி செல்லும் வகையில் ஒவ்வொரு வசனத்திலும் ஒவ்வொரு காட்சியை தருகிறது. நவீன வானவியல் ஆய்வுகளோடு ஒத்துச் செல்வது இந்த விளக்கங்களின் விசேட அம்சங்களாகும். உலக அழிவு முதலாவது வசனத்திலிருந்து 14வது வசனம் வரையுள்ள அனைத்தும் வசனங்களின் முன்னாலும் இதா என்ற இடைச்சொல் வருகிறது. இதா என்ற சொல்லே போது என மொழிபெயர்ப்பில் தரப்பட்டுள்ளது. ஆனால் இதா என்ற பதத்தின் நேரடி பொருள் ஆள் என்பதாகும். ஆள் என்பது பொதுவாக சந்தேகத்தோடு கூடிய பிரயோகமாகும். ஆனால் அரபு மொழியில் இதா என்ற பிரயோகம் நிச்சயமாக நிகழும் என எதிர்பார்க்கப்படும் சந்தர்ப்பத்திலேயே பாவிக்கப்படுகிறது. அந்த வகையிலேயே போது என்ற மொழிபெயர்ப்பு அதற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வசனத்திற்கும் தனித்தனி இதா பாவிக்கப்பட்டுள்ளமை அந்த ஒவ்வொரு நிகழ்வும் தனித்தனியாக நோக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை கொடுக்கிறது.
உலக அழிவின் இரு நிகழ்வுகளை இவ்விரு வசனங்களிலும் குறிக்கின்றன. சூரியன் சுருண்டு போய்விடும் போது, நட்சத்திரங்களின் ஒளி இழந்து போகும் போது. சுருண்டு போய்விடல் என்பதற்கான அரபு பதம் குவ்விரத் என்பதாகும். இவ்வரபு பதத்தின் நேரடி பொருளே இங்கு தரப்பட்டுள்ளது. எனினும் இது தர விரும்பும் கருத்தென்ன என புரிந்து கொள்ளல் அவசியம். இமாம் இப்னு கதீர் தமது அல் குர்ஆன் விரிவுரை நூலில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, கதாதா போன்ற சஹாபி, தாபிஇ, அல் குர்ஆன் விரிவுரையாளர்கள் இதன் பொருள் ஒளி இழத்தல், சுருண்டு போதல் என விளக்குகிறார்கள் என பதிவு செய்துள்ளார். அடுத்த வசனம் நட்சத்திரங்கள் ஒளி இழந்து விடும் போது என்ற நிகழ்வை சொல்கிறது. அங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள இன்கதரத் என்ற சொல்லே ஒளி இழத்தல் என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சூரா அல் முர்சலாத் இந்நிகழ்வு பற்றி விளக்கும் போது தெளிவாகவே கீழ்வருமாறு கூறுகிறது. நட்சத்திரங்கள் ஒளியிழந்து இருண்டு போகும்போது. சூரா அல் முர்சலாத் 77வது அத்தியாயம் 8வது வசனம். இன்கதரத் என்ற அச்சொல்லுக்கு சிறு துண்டு போதல் என்ற கருத்தையும் கொடுக்க முடியும். அந்நிலையில் நட்சத்திரங்கள் வெடித்து சிதறிப்போகும் என்ற கருத்து பெறப்பட முடியும். சுயமாக ஒளி வீசும் சூரியன், நட்சத்திரங்கள் என்பவை பிறப்பு, பால பருவம், இளமை, முதுமை, இறப்பு என்றவாறு இயங்கிச் செல்கின்றன என்பது இன்றைய வானவியல் ஆய்வு சொல்லும் உண்மை. நட்சத்திரங்களின் அழிவின் துவக்கம் அது இருண்டு போதலாகும் எனவும் வானவியல் ஆய்வு சொல்கிறது. இந்த வகையில் இவ்விரு வசனங்களும் சொல்லும் உண்மை அறிவியல் ஆய்வால் நிறுவப்பட்ட ஒன்று என்பது தெளிவாகிறது. ஆகவே உலக அழிவின் ஒரு காட்சி சூரியன் ஒளியிழந்து நட்சத்திரங்கள் இருண்டழிந்து பூமி மிக பெரும் இருளில் மூழ்கிப் போவதாகும். இனி அடுத்த நிகழ்வுக்கு வருவோம். வைதல் ஜிபாலு சுய்யிரத், மலைகள் பெயர்ந்து போகும் பொழுது. உலக அழிவை விளக்கும் பல்வேறு குர்ஆன் வசனங்கள் மலைகள் உடைந்து சிதறி சிக்கு நீக்கிய கம்பளி மயில்கள் போன்றாகிவிடும். சூரா அல் காரிஆ 101வது அத்தியாயம் 5வது வசனம். சிதறி பறக்கும் தூசாக மாறிவிடும். சூரா அல் வாக்கியா 56வது அத்தியாயம் 6வது வசனம் என மலைகளது நிலை பற்றி பல வகையிலும் விளக்குகின்றன. இக்கருத்தே இங்கும் விளக்கப்படுகின்றது. முன்னால் விளக்கப்பட்ட நிகழ்வுகளால் பூமி சிதைவுற்று பிடிமானமிழந்து இவ்வாறு நிகழலாம். இவ்வாறு வானத்திலும் பூமியிலும் இப்பெரும் பயங்கரங்கள் நிகழும் பொழுது பூமியிலுள்ள மனிதனிலும் மிருகங்கள் மீதும் அவை எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தலாம் என அடுத்த இரு வசனங்களும் சொல்கின்றன. வைதல் இஷாரு உத்திலத், நிறைமாத கர்ப்பிணி ஒட்டகைகள் கவனிப்பாரற்று விடப்படும் போது, வைதல் முஹூஷு ஹுஷிரத், காட்டு மிருகங்கள் ஒன்று திரண்டு விடும் போது. பிரபஞ்சத்திலும் பூமியிலும் நிகழும் பயங்கர அழிவுகள் மனிதனுக்கு பெரும் பீதியையும் பயத்தையும் கொடுக்கும், திகைப்பையும் தடுமாற்றத்தையும் ஏற்படுத்தும். இந்த அழிவுகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள வழி தேடவும் அவன் முனைவான்.
இவ்வாறு உலக அழிவின் அப்பயங்கர நாட்களில் அவனது கவனமும் எண்ணமும் அந்த அழிவை நோக்கியே இருக்கும். தான் சேர்த்து வைத்த பெருமதி மிக்க செல்வங்களையும் பொருட்களையும் அவன் எங்கே கவனிக்கப் போகிறான்? அவை கவனிப்பாரற்று சிதறி காணப்படும். இக்கருத்தை விளக்கும் வகையிலேயே நிறைமாத கர்ப்பிணி ஒட்டகைகள் கவனிப்பாரற்று விடப்படும் போது என்று சூரா கூறுகிறது. ஒட்டகம் அக்கால அரபிகளது வாழ்வில் இரண்டர கலந்த ஒரு மிருகம். அவர்களது மிக பெரும் செல்வம். அது இன்னொரு கன்றை ஈனும் இறுதி காலத்தில் இருக்குமாயின் அதன் பெருமதி மேலும் அதிகரிக்கும். அப்பெருமதிமிக்க செல்வமும் இப்பயங்கர சூழலின் விளைவாக கவனிப்பாரற்று கைவிடப்படும் போது இவ்வாறு மனிதர்கள் தமது பெருமதிமிக்க செல்வங்களை மறந்து கைவிட்டு பிரபஞ்சத்திலும் பூமியிலும் நடக்கும் நிகழ்ச்சிகளில் மூழ்கி அதிர்ச்சிக்குள்ளாகி நிற்பார்கள். இன்னொரு புறம் மிருகங்களும் வன விலங்குகளும் காணும் அதிர்ச்சியை சூரா விளக்குகிறது. ஏதாவது பயங்கரங்கள் நிகழும் போது அவற்றை விட்டு மிருகங்கள் விலகி ஓடி ஒரு புறமாக திரளுவது சாதாரணமாக அவதானிக்கப்படும் காட்சி. உலக அழிவு தரும் அதிர்ச்சி மிக பாரியது. மிருகங்களையும் அது உலுப்பிவிடும், பீதியுறச் செய்யும். கொடூர வனவிலங்குகள் கூட அடுத்த மிருகங்களை பிடித்துண்ணும் தமது இயல்பையும் மறந்து பீதியுடன் தப்ப வழியின்றி ஓரிடத்தில் திரண்டு நிற்கும். அடுத்து சூரா மிக வித்தியாசமான இன்னொரு நிகழ்வை சொல்கிறது. வைதல் பிஹாரு சுஜிரத், கடல்கள் பற்றி எரியும் போது. கடல் பற்றி எரிதல் உலக அழிவு நிகழ்வுகளில் ஒன்று. அதனை நவீன கண்டுபிடிப்பாளர்களின் பின்னணியில் கீழ்வாருமாறு விளக்கலாம். புவி அதன் ஆழப்பகுதியில் துண்டாடப்பட்டு காணப்படுகிறது என்பது அண்மை கால கண்டுபிடிப்பு. நிலப்பகுதியில் 65 தொடக்கம் 70 கிலோமீட்டர் ஆழத்திலும் கடல் பகுதியில் 100 தொடக்கம் 150 கிலோமீட்டர் ஆழத்திலும் பாரிய பிளவுகளை அவதானிக்க முடிகிறது. இவை பூமியை முழுமையாக அடக்கும் வகையில் பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் பரவி போயுள்ளன. இவ்வெடிப்புகளின் ஊடாகவே பூமியின் ஆழப்பகுதியில் காணப்படும் வெப்பம் வெளியேறுகிறது. எரிமலை கக்கலும் இதனூடாகவே நடைபெறுகிறது. உலக அழிவின் போது இவ்வெடிப்புகள் மிக பாரியதாக மாறி புவியின் அதி ஆழப்பகுதியில் காணப்படும் உச்சபட்ச வெப்பம் வெளியாகும் நிலையை ஏற்படுத்தும். அதன் விளைவாக கடல் நீர் வற்றுப்போய் பெருநெருப்பாக கடற்பகுதி எரியலாம் என கருத முடிகிறது. இக்கருத்தை ஆரம்பகால அல் குர்ஆன் விரிவுரையாளர்களில் ஒருவரான இமாம் ஹஃபாத் அக்காலத்து வார்த்தைகளில் விளக்கியுள்ளமை அவதானிக்கத்தக்கதாகும். இன்ஷா அல்லாஹ் தொடரும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.